Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மிதுனம் அப்படின்னாலே நீங்கள் புதனுடைய அனுகூலத்தில், அனுகிரகத்தில், ஆதிக்கத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்துட்டு அப்புறம் 4ஆம் இடத்துக்கு வர்றார். அவர் பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்தின் வாயிலாக இந்த மாதம் உங்களுக்கு பலனை செய்ய போகிறார். இதோட மேஜரான கிரகமான சனி, ராகு, கேது, குரு மற்ற கிரகங்கள் இவங்க எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? நமக்கு வேலை தான் வருமானம் சம்பாத்தியத்தை கொடுக்கக்கூடியது. ஆகையினால வேலையின் மூலமாக நமக்கு எப்படி இருக்கும், ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷனல் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பகவான், சனி பகவான் சேர்ந்து பார்க்குறாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. ஆக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த கிரகங்களால் உங்களுக்கு வேலையில் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இந்த மாதம் இல்லை. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கிடையாது. யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இங்கே ஜாப்னாலும் சரி, ப்ரொஃபஷன்னாலும் சரி, கரியர்னாலும் சரி, எல்லாமே ஒரே வார்த்தை தான். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், நல்ல ஒரு பெயர் போன ரெஃப்யூட்டட் கன்சர்னில் வேலை செய்யலாம், ஒரு எம்என்சியில் இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் இருங்க, அல்லது எதில் வேணாலும் வேலை தேடுங்க. இந்த மாதம் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நான் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன், எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கல, நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் நல்ல வேலை உங்களுக்கு அமையும். நான் பார்க்குற வேலையை விட்டு எனக்கு தூக்கிட்டாங்க, எனக்கு வேறு வேலை கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, அது மட்டும் இல்லை எனக்கு ஏஜ் வேறு ஆயிடுச்சுன்னு யாரெல்லாம் ஒரி பண்ணுறீங்களோ நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஆக வேலையை விட்டவங்க, வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டவங்க, ஏஜ்டானவங்க யாராக இருந்தாலும் சரி, மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் வேலைக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நான் இங்கே ஏற்கனவே சர்வீஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷனில் அந்த அளவுக்கு நீங்கள் பெட்டராக ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், ரெக்கக்னைஸ் கிடைக்கும். கடந்த காலங்களில் நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ண எதுவுமே எனக்கு ஆனால் ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதம் நீங்களே உழைச்சி உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் வேலையில் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, அல்லது வேலையில் ஒரு இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ஒரு டிவிஷன்லேருந்து இன்னொரு டிவிஷன் போகிறது, ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து இன்னொரு ப்ராஜெக்ட் போகிறது, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்க, இது அத்தனையுமே உங்களுடைய சர்வீஸில் நிறைய கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது உங்களுக்கு டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழக்குகளில் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னா உண்டு. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா கிடைக்கும். அல்லது கடந்த காலங்களில் லோன் அப்ளை பண்ணி டிலே ஆனவங்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கடன் எது காரணத்திற்காக வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் வீட்டில் நல்ல வளர்ப்பு பிராணிகள், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க வாங்கலாம், வளர்க்கலாம். அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறேன், கிடைக்கல, அமையலை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த மாதம் நல்ல உங்களுடைய வேலையாட்கள் அமைவார்கள். இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள். மெயினாக உங்களுக்கு இந்த மாதம் பெருசாக கடன் இருக்குங்கிறவங்க, எனக்கு மாதம் இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக உங்களுக்கு முகத்தில் அடி வயிற்றுல பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் டயபெட்டிக்கு, தைராய்டு, ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது சுமாராக இருக்குது. பிஸ்னஸ் இருக்குது, பெரிய லெவலில் பிரமாதமாக இல்லை. ஆக வருமானங்களும் அதற்கு மேலே செலவினங்களும் பிஸ்னஸில் இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப குறைவாக இருக்கும். லாபமும் ரெண்டு பேருக்கும் சுமாராக தான் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அல்லது இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு ஏதாவது அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருக்குது உங்களுடைய ப்ரொஃபஷனில், அந்த ஏற்றுமதியில் கண்டிப்பாக உங்களுக்கான வருமானம், அதுலேயும் குறிப்பாக அந்த பணம் எதிர்பார்த்த காரணம் குறைவாக வரும், ஆனாலும் பணம் வரும்.
இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு சுமார் ரெண்டு பேருக்கும் அடிக்கடி உடல் ஆரோக்கிய குறைவு அல்லது ஏதாவது வைத்திய செலவுகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து யாரெல்லாம் பெரிய லெவலில் உங்களுடைய ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணணும், கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் பேப்பர் போடுங்க. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் யாரெல்லாம் நீங்கள் வந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். ஆன்சைட்டில் பிரச்சனை இருக்குது, உலகம் முழுவதும் ப்ராப்ளம் இருக்குது. பட் உங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த மாதம் கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். உங்களுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை அடக்கி போடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதத்தில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஏதாவது பிஹெச்டி பண்ண நினைக்கிறீங்க, ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னா நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க அல்லது நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க தாராளமாக சேல் பண்ணலாம். அதற்கான சோர்சஸ் இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் எந்த ஒரு ஆர்ட்ஸில் கலையில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக இல்லை. ஆக எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெருசாக நான் கோல்டு பாண்ட்லேயோ சில்வர் பாண்ட்லேயோ டிஜிட்டல் கரன்சிலேயோ அல்லது பிட்காயின்ஸ்லேயோ கிரிப்டோ கரன்சிலேயோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும் சுமார்.
உங்களுடைய பணம் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பிஸ்னஸ்லேயே ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு எந்த தொழிலில் இருந்தாலும் உங்கள் தொழிலில் தகராறு, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய பர்சனல் லைஃப், தனிப்பட்ட அந்தரங்கமான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மற்றவங்கள்ட்ட பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக அது விஷயத்தில் இல்லை. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் ஓரளவுக்கு லாபம் இருக்குது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் ப்ராஃபிட் உண்டு. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முழுமுதற் கடவுள் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது இல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய தரிசனம் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு அதை காட்டிலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போயெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, சந்தர்ப்பம் இருக்குதோ, அங்கெல்லாம் வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.